சஹையை முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்து நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கும் உம்முசலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான் அறிவிக்கிறாங்க இது தகல ரசூல் உல்லாஹி சல்லல்லாஹுலி செல்லம்மா அலா அபூசலமா அபுசலம் அட்டை ரசூல்சுல்லாலசன் செய்கிறாங்க வாராங்க அபுசலமாவிடத்தில் ருசூல்சுல்லாஹல்சன் வாராங்க ஒக்கத்து ஷக்க பசருஹு ஃப அஹ்மது அஹு மரணிச்சிட்டாங்க கண் என்ன செஞ்சுக்கிது அப்படி திறந்திருக்கிறது கண் கண் வந்து திறந்திருக்கு ஃப அஹ்மது அஹு லசூத் சுல்லாஹல்சன் கண்ணையும் மூடி விடுறாங்க சும்மா காலை இன்ன ரூஹ இதா குபிதா தபி அஹுல் பசர் உயிர் கைப்பற்றப்பட்டால் பார்வை அதை பின்தொடர்ந்து செல்லும் பண்ணாங்கல்லாம் உயிர் கைப்பற்றப்பட்டால் பார்வை அந்த உயிரை பின்தொடர்ந்து என்ன செய்யும் அப்படின்னா பார்வை நிக்கிறது பின் தொடர்ந்து என்ன செய்யும் நிற்கும் சிலருடைய கண்கள் அப்போ மூடுபட்டு சில நேரத்துல திறந்திருந்தா பார்வை போன திசையை தான் என்ன செய்யும் அது பார்த்து கொண்டு அந்த உயிர் போன திசையை தான் பார்த்து கொண்டு அமைப்புல ரசூல்லாஹ சொல்றாங்க இவருடைய கண்பூட்டே மவுத்து அப்படின்ற மக்கள் அங்கன்னைக்கு என்ன கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன செய்கிறாங்க அழுகுறாங்க குடும்பத்தில் உள்ள கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன செய்கிறாங்க அழுகுறாங்க

மற்ற துாக்கள் சர்சாதாரணமாக ஒருத்தர் மனநமிட்டு ஒரு அஞ்சு பேர் மனநமிடாமல் எந்திரிப்பாங்க ஆனா இது அப்படி இல்லை பெரும்பாலும் இந்த துவா என்னது மனநம்பர்ல ஜெனாசாவை பார்க்க போற நேரத்தில் ஓத வேண்டிய துவாக்கள்ல இது ஒன்று ஜெனாசாவை பார்க்க சில வேலை எதிர்கு கண்ணை கண்ண மூன்று நேரத்தில் ஒவ்வொரு துவானது வந்திருக்குது அப்போ அதனால் ஒரு இது காரணமாக எழுந்திக்கலாம் நம்ம எங்கே கண்ணை மூட போகிறோம் அப்படின்னு சொல்கிறது அதனால் என்ன செஞ்சுக்கலாம் இது ஒரு காரணமாக எழுந்திக்கலாம் ஆனால் அப்படி இல்லை நம்ம ஜனாசாவை பார்க்க போகிற நேரத்தில் ஓதுற தான் இது என்ன அந்த அர்த்தம் மட்டும் சொன்னால் அல்லாஹும் மிக ஃபிர்லி ஃபுலான்னு போட்டிருக்காங்க பேரை சொல்கிறது நம்ம யாருக்காவின்னு துவா கேட்குறோமோ அல்லாஹும் மஃபர் அலி அப்துல் ரஹ்மான் அல்லா அப்படி அந்த மாதிரி அல்லாஹும் மஃபர் அலி அப்படின்னு அந்த பேரை சொல்லி அல்ல இவது பாவத்தை மன்னிப்பாயாக ஒர்ஃபா தரஜ தஹூஃபில் மஹ்தீன் நேர்வழி பெற்றவர்களில் இவரது அந்தஸ்தை உயர்த்துவாயாக அவருக்கு ஒரு சிறந்த எனது இங்க இங்க உலகத்தில் விட்டு செல்றாரு அதுக்கு ஒரு சிறந்த ஒரு எனது ஒரு எனது பிரதியை நீ வைப்பாயாக ஆலமீன் அவருக்கும் பாருங்க யாருக்கும் பாவ மன்னிப்பு தேர நேரத்தில் முதலாம் எங்களுக்கு தேடணும் ஒரு ஆள் பாவ மன்னிப்பு மன்னிப்பானா அப்படின்னு நம்ம கேட்கறா முதலாம் எங்களே சேர்த்துக்கொள்ளணும் அவர்களுக்கு சொல்ற நல்லாத்த தான் சொல்ல வார அந்த இடத்துல அவங்க முன்னோர்களுக்கு எப்படி துவாக்காங்க சொல்ல வாரத்துல முதல்ல என்ன செய்வாங்க எங்களது பாவங்களையும் ஏண்டா உங்களது பாவங்களையும் சரியா நீனும் பாவத்தில் அதே சமம் அல்லது அதை விட அதிகம் உள்ள தானே அப்ப அதனால எப்பயும் யாருக்கு பாவ மன்னிப்பு தேர்தலும் முதலா எங்களுக்கு என்ன செய்யணும் பாவ மன்னிப்பு தேடிக்கிறோன்னு அதனாலதான் யார்பல் ஆலமன் எங்களது பாவத்தையும் இவரது பாவத்தையும் என்ன செய்வாயாக

ஏன்னா அது எங்களுக்கு கேட்கப்படக்கூடிய துவா ஜனாசால ஓதக்கூடிய துவாக்கள் மையத்தை பார்த்து ஓதக்கூடிய துவாக்கள் நம்ம நிறைய பிரச்சாரம் செய்யணும் ஏன்னா நம்ம நாம வாழுகின்ற சமுதாயம் அதை தெரியாத ஒரு சமுதாயமாக இருந்தால் பாதிக்கப்பட போறது நாங்க தான் நாம பிள்ளைகள் அதை தெரியாமல் இருந்தால் பாதிக்கப்பட போறது நாங்கள் தான் ஏன்னா நம்மளுக்கு தான் துவா ஓதப்பட போகுது அவங்களுக்கு பாடம் இல்லைன்றது யாருக்கு பாதிப்பு எங்களுக்கு தான் என்னது